நான் வசிக்கிற டெக்சஸ் அப்படின்ற இந்த மாநிலத்தை ஹியூஸ்டன் அப்படின்ற ஒரு நகரம் ஒண்ணு இருக்கு. இது சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது, ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அந்த ஹியூஸ்டன் மாநிலத்துல இப்ப எப்படின்னா வீடுகள் எல்லா இடத்துலயும் இருக்கும். இப்ப மக்கள் வசிக்கின்ற மாதிரி வீடுகளா இருக்கு. ஒருத்தர் வீட்டுல உட்காந்து வேலை பார்த்துட்டு ஜன்னலை திறந்து பார்த்துட்டு என்னமோ சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா சுத்திட்டு இருந்திருக்கு அப்படின்னு போயிட்டு பார்த்தா அவரு நல்லா பாக்குறாரு. அங்க பார்த்தா ஒரு புலி நின்னுகிட்டு இருந்துச்சு. அதாவது வீட்டுக்கு வாசல்ல, நம்ம வீட்டு வாசல்ல திறந்தோம்னா புலி இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவருக்கு இருந்திருக்கு. இப்ப இந்த காணொலியில பாத்தீங்கன்னா அவர் ஒரு காவல்துறை அதிகாரி. உடனே என்ன பண்ணிடுறாரு, டக்குன்னு இங்க அமெரிக்கால எல்லாருக்கும் தெரியும் அதிகமா துப்பாக்கி வச்சிருப்பாங்க. துப்பாக்கி எடுத்துறாரு. துப்பாக்கி எடுத்துட்டு அந்த புலியை சுட வந்திருக்காரு. அந்த புலி அப்படியே நடந்து வருது அவரை என்னோ பண்றதுக்கு. இவரு துப்பாக்கி எடுத்துட்டு சுடுறதுக்கு தயாரா இருப்பாரு. அந்த நேரத்துல என்ன ஆனிச்சுன்னா, அந்த புலியை வளர்த்தார்ல அவர் ஓடி வந்து அந்த புலியை எடுத்துட்டு மகிழுந்துல வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணி அந்த புலியை கொண்டு போய் ஒரு காப்பகத்துல கொடுத்துட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்கே புலிகள் வளர்ப்பதற்கு மக்களுக்கு அவ்வளவு விருப்பம். ஏன்னா அதுகிட்ட ஏதோ ஒரு குணம், அந்த புலிகள் கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கு. அது வந்து அமெரிக்கர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.